காற்று மற்றும் மழையுடன் கூடிய வானிலை தொடரும். மீனவர்கள் அவதானமாக செயற்பட அறிவுறுத்தல். முன்கூட்டியே நடாத்தப்படவுள்ள இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல். முகக்கவசம் அணியுமாறு இலங்கையர்களுக்கு அறிவுறுத்தல். பிரான்சில் பதுங்கியுள்ள கஞ்சிப்பானை இம்ரானுக்கு சிவப்பு பிடியாணை அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அமைச்சர் டக்ளஸ் விசேட கலந்துரையாடல், பொது அமைப்புகளும் பங்கேற்பு. சாவகச்சேரி செல்ல இருந்த சுகாதார அமைச்சரை தடுத்த சில வைத்தியர்கள், வெளியான தகவல். ஜனாதிபதி வேட்பாளர் குறித்து நாமல் வெளியிட்டுள்ள தகவல். மொட்டு உறுப்பினர்களுடன் களமிறங்கும் ரணில், நிச்சயமற்ற நிலையில் கோட்டபாய. யாழில் இடம்பெற்ற ஆனைக்கோட்டை அகழ்வாய்வின் நிறைவு விழா.
தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கென சில தரப்பினர் முன்னெடுக்கும் முயற்சியின் ஒரு கட்டமாக புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்று நாளை கைச்சாத்திடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழ் சிவில் சமூகத்துக்கும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுக்கும் இடையில் இந்த உடன்படிக்கை யாழில் வைத்து கைச்சாத்திடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த காலங்களில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் தமிழ் மக்கள் எவருக்கு வாக்களித்தும் எந்தவித பயனும் இல்லை என தமிழ் கட்சிகளும் சிவில் சமூகத்தினரும் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளனர். இதனால் தமிழ் மக்களின் நிலைமையையும் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தேவைகளை வெளிப்படுத்தும் வகையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எந்தவொரு சிங்கள வேட்பாளருக்கும் ஆதரவை வழங்காது தமிழ் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் அண்மை காலமாக சிவில் சமூகத்தினராலும் அரசியல் கட்சிகளாலும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இதற்கு பல்வேறு அமைப்புகளும் பல்வேறு கட்சிகளும் ஆதரவு வழங்கியுள்ள நிலையில் இதன் அடுத்த கட்டமாக அரசியல் கட்சிகளுக்கும் சிவில் சமூகத்துக்கும் இடையில் முதலாவது ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட உள்ளது. இவ்வாறு இரு தரப்பினர்களுக்கும் இடையில் பல்வேறு விடயங்களை உள்ளடக்கி ஒப்பந்தம் கைச்சாத்து ஆகியதைத் தொடர்ந்து பொது வேட்பாளர் தெரிவு உள்ளிட்ட ஏனைய அனைத்து விடயங்கள் தொடர்பிலும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மிக தீவிரமாக முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பு எதிர்வரும் வாரத்தில் வெளியிடப்படும் என்றும் அதன்படி ஆகஸ்ட் நடுப்பகுதியில் மட்டுமே வேட்புமனுக்கள் ஏற்கப்படும் என்றும் தேர்தல் ஆணைய தரப்புகள் தெரிவித்துள்ளன.
தகவல்களின்படி முன்னர் குறிப்பிட்டதைப் போன்று தேர்தல் அக்டோபர் ஐந்து அல்லது பன்னிரெண்டாம் திகதிக்கு பதிலாக செப்டம்பர் இருபத்தோராம் திகதி நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியலமைப்பு சட்டப்படி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் பதினாறு முதல் இருபத்தொரு நாட்களுக்குள் வேட்பு மனுக்கள் பெறப்பட வேண்டும். அத்துடன் இருபத்தெட்டு முதல் நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்குள் தேர்தல் நடாத்தப்பட வேண்டும். இதன் மூலம் தேர்தல் ஒன்றை நடாத்த ஆணையத்துக்கு அதிகபட்சமாக அறுபத்து மூன்று நாட்கள் அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது.
முன்னதாக தமது அதிகாரிகளுடனான தொடர்பு சந்திப்பின் போது திறைசேரி செயலாளர் மஹிந்த சிறிவர்தன தேவைகளுக்கேற்ப பத்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு வழங்கப்படும் என உறுதியளித்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலுடன் ஒப்பிடும் போது செலவுகள் இரட்டிப்பாகலாம் என்றும் இந்த சந்திப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தல்கள் ஆணையகம் வேட்புமனு தாக்கல் தினம் மற்றும் தேர்தலுக்கு முந்தைய பிரச்சார காலத்துக்கான பாதுகாப்பு திட்டத்தை வரையுமாறு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சிறுவர்கள் மத்தியில் ஆஸ்துமா மற்றும் சுவாச நோய்களின் தாக்கம் தற்போது அதிகரித்துள்ளதாக ரிச்வே சீமாட்டி சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
இன்ஃபுளுவன்சா மற்றும் சாதாரண வைரஸ் தொற்று என்பன தற்போது பரவி வரும் நிலையில் அது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போதைய காலத்தில் வைரஸ் தொற்று என்று பரவி வருவதால் அனைவரும் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தியுள்ளார். இருமல் உள்ளவர்கள் முகக்கவசம் அணிவதால் குறித்த வைரஸ் தொற்று பரவலடைவதில் இருந்து பாதுகாப்பு பெற முடியும் என விசேட வைத்தியர் தீபால் பெரேரா குறிப்பிட்டார். இதேவேளை நீரிழிவு நோய் தொடர்பில் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
பிரான்சில் பதுங்கியிருப்பதாக கூறப்படும் பாதாள உலக கும்பலின் தலைவன் கஞ்சிபானி இம்ரானை கைது செய்து இலங்கைக்கு அழைத்து வர பிரான்ஸ் அரசாங்கத்தின் ஆதரவை பெறுமாறு இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் அறிவித்துள்ளதாக பாதுகாப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த வேலை திட்டத்தின் கீழ் வெளிவிவகார அமைச்சு, சட்டம் ஒழுங்கு அமைச்சு மற்றும் போலீஸ் திணைக்களம் என்பன தலையிட்டு இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவருடன் விரிவான கலந்துரையாடலை நடத்தி அதன் மூலம் பிரான்ஸ் அரசாங்கத்துக்கு அறிவிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த எட்டாம் திகதி கிளப் வசந்த என அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா அத்துருகிரியவில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கஞ்சிப்பானை இம்ரான் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவரும் கடற்றொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்த தலைமையில் விசேட கலந்துரையாடல் நடைபெற்றது.
இதன்போது வைத்தியசாலையில் உள்ள பிரச்சினைகள், வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் சுமத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ஆராயப்பட்டது. இதன்போது வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன், வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் ஜி எஸ் அருள்ராஜ், வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்திரன, யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ கேதீஸ்வரன், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சர் கோ ரஜீவ், தென்மராட்சி பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை குறித்த இந்த கலந்துரையாடல்களுக்கு பொதுமக்களினால் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் இடம்பெறும் இந்த கூட்டத்தில் வைத்தியர் அர்ச்சுனா அவர்களால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் அதனுடைய தீர்வு தொடர்பாகவும் அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் அர்ச்சுனாவை மீண்டும் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வைத்திய அத்தியட்சராக நியமிப்பதற்கான ஏற்பாடுகள் தொடர்பாக டக்ளஸை சந்தித்து உரிய கோரிக்கைகளை முன்வைக்க அனைத்து தென்மராட்சி மக்களையும் அன்புடன் அழைப்பதாக அந்த ஏற்பாட்டுக்காரர்களால் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சாவகச்சேரி மருத்துவமனைக்கு போக இருந்தேன், சிலர் வேண்டாம் என்றார்கள், அதனால் போகவில்லை என சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தன்னிடம் தெரிவித்தார் என பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
இது தொடர்பில் அவர் தனது சமூக வலைதளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன யாழ்ப்பாணம் போகிறார் என அறிந்ததும் பாராளுமன்றத்தில் அவரிடம் சாவகச்சேரி மருத்துவமனையில் ஏதோ பிரச்சினை இருப்பதாக பேசப்படுகிறது, யாழ்ப்பாணம் போகும்போது அங்கே போய் பாருங்கள் என குறிப்பிட்டேன். பிறகு அவர் அங்கு போகவில்லை என அறிந்ததும் அலைபேசியில் அழைத்து, ரமேஷ் யாழில் ஏன் சாவகச்சேரி மருத்துவமனைக்கு போகவில்லை, உங்கள் பயண திட்டத்தில் அது இருக்கவில்லையா அல்லது நிகழ்ச்சி நிரல் இடையில் மாற்றப்பட்டதா, அங்கே போய் பாருங்கள் என்று சொல்லியிருந்தேனே என வினவினேன். சாவகச்சேரி மருத்துவமனைக்கு போக இருந்தேன், மருத்துவத்துறையைச் சேர்ந்த சிலர் வேண்டாம் என்றார்கள், அதனால் போகவில்லை. ஆனால் அந்த மருத்துவமனைக்கு இருபது மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்துவிட்டு வந்தேன் என தெரிவித்துள்ளார். குறித்த பதிவு தற்போது சமூக வலைதளங்களில் வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது தொழிலதிபர் தம்மிகே பெரேராவோ அல்லது வேறு எவரும் உத்தியபூர்வமாக கட்சிக்கு எழுத்து மூலம் அறிவிக்கவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் யார் போட்டியிடுவது என்பது தொடர்பில் ஊடகவியலாளர்களிடம் கருத்து வெளியிடும் போது நாமல் ராஜபக்ச இதனை தெரிவித்தார். சரியான நேரத்தில் வேட்பாளர் நியமனம் செய்யப்படுவார் எனவும் நாட்டின் கடனை செலுத்துவதற்காக உள்ளூர் வளங்களை விற்காத ஒருவரே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் என நாமல் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வேட்பாளர்களை எதிர்பார்த்து பலர் கட்சியுடன் கலந்துரையாடி வருவதாகவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
மக்கள் விடுதலை முன்னணிக்கு வாக்களிப்போம் என நாட்டில் பெருமளவிலான மக்கள் கூறியதாகவும், ஆனால் இன்று அந்த நிலை மாறி இன்று அவர்களை கண்டுபிடிக்க முடியாதுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகள் குழுவுடன் கொழும்பில் இடம்பெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் மக்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதற்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கு தெளிவான திட்டமோ தொலைநோக்கு பார்வையோ இல்லை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் கூறும் பொய்களை மக்கள் தற்போது புரிந்து கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சிங்கப்பூர், ஜப்பான் போன்ற நாடுகள் வளர்ச்சியடைந்துள்ளது போல் இலங்கையை அபிவிருத்தி செய்ய வேண்டுமெனவும் நாட்டுக்கு ஏற்ற வகையில் அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டுமெனவும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்த முப்பதுக்கும் மேற்பட்ட அரசாங்க உறுப்பினர்களுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஒன்று கூட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
கடவத்தை நகரில் நாளை இடம்பெறவுள்ள ஒன்றாக எழுவோம் எனும் தொனிப்பொருளில் இடம்பெறும் பேரணியில் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் குறித்த பேரணியானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் முன்னெடுக்கப்படவுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவும் இந்த பேரணியில் பங்கேற்பதாக உறுதியளித்திருந்த போதிலும் உடல்நலக்குறைவு காரணமாக அவர் பங்கேற்பதில் நிச்சயமற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவும் மேலும் மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களின் முன்னாள் தவிசாளர்களான பத்தொன்பது பேரில் ஏறக்குறைய பதினைந்து பேர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானிய சமூக முன்னேற்ற மையத்தின் மரபுரிமை அலகின் நிதி பங்களிப்புடனும் யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தின் அனுசரணையுடன் மேற்கொள்ளப்பட்ட ஆனைக்கோட்டை தொல்லியல் அகழ்வாய்வின் நிறைவு விழாவும் சான்றிதழ் வழங்கும் வைபவமும் யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தின் தலைவரும் வாழ்நாள் பேராசிரியருமான பரமு புஷ்பரட்னம் தலைமையில் யாழ் பண்பாட்டு மையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது.
இதன் பொழுது ஆனைக்கோட்டை அகழ்வாய்வு குறித்த அனுபவ பகிர்வும் தொடர்ந்து அகழ்வு பணியில் பணியாற்றியவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் வைபவமும் முன்னெடுக்கப்பட்டது. இதன் பொழுது ஜேர்மன் தொல்லியலாளர் கலாநிதி அரியானி பிரதம விருந்தினராக மருத்துவ பீட முன்னாள் பீடாதிபதியும் பேராசிரியருமான சுப்பிரமணியம் ரவிராஜ், தொல்லியல் திணைக்கள முன்னாள் பணிப்பாளர் கலாநிதி எச் நிமால் பெரேரா, தொல்லியல் திணைக்கள பணிப்பாளர் திரு ஜு ஏ பந்துல ஜீவ, பேராசிரியர்கள், சிரேஷ்ட விரிவுரையாளர்கள், தொல்லியல் திணைக்கள அதிகாரிகள், யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் மற்றும் கலாச்சார சுற்றுலாத்துறை மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இந்த அகழ்வின் பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட தொல்பொருள் சின்னங்களை ஆராய்ந்து அடையாளப்படுத்தி ஆவணப்படுத்தி அவற்றை ஒரு அறிக்கையாக அல்லது ஒரு நூலாக வெளியிடுகின்ற பணி இனித்தான் தொடங்க இருக்கின்றது. இந்த நிலையில் எங்களுடைய அகழ்வு மையத்துக்கு வருகை தந்த துணைவேந்தர் அவர்களும் பீடாதிபதி அவர்களும் எங்களால் கண்டுபிடிக்கப்பட்ட தொல்பொருட் சின்னங்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவற்றை பல்கலைக்கழகத்தில் மேற்கொண்டு ஆய்வு செய்வதற்கும் அங்கே காட்சிப்படுத்துவதற்கும் வேண்டிய சில ஒழுங்குகளையும் தந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த அகழ்வு என்பது தற்காலிகமாக நிறுத்தப்படுகின்றதை ஒழிய அதன் பணிகள் தொடர்ந்தும் நடக்கும் நடக்கும் என்பதை இந்த இடத்திலே முதற்கண் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ரெண்டாவது, பொதுவாக மக்கள் மத்தியிலும் ஊடகவியலாளர்கள் மத்தியிலும் எழுகின்ற கேள்வி, எவ்வளவோ பிரபலியமான இடங்கள் இருக்கின்ற பொழுது, வசதி வாய்ப்புகள் உள்ள இடங்கள் இருக்கின்ற பொழுது, மக்கள் நடமாட்டம் இல்லாத காடாக பற்றைகளாக உள்ள இந்த ஆனைக்கோட்டையை ஏன் தெரிவு செய்தீர்கள் என்ற கேள்வி எழுகின்றது. அதற்கு காரணம் இந்த ஆனைக்கோட்டையின் வரலாற்று முக்கியத்திலே முக்கியத்துவத்தை எங்களில் பலர் அறிந்திருக்காமை ஒரு முக்கிய காரணமாகும். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பேராசிரியர் ரகுபதியால் கண்டுபிடிக்கப்பட்டு பின்னர் பேராசிரியர் இந்திரபாலா, பேராசிரியர் சிற்றம்பலம், பேராசிரியர் ரகுபதி ஆகியோர் தலைமையில் அகழ்வு நடைபெற்ற பொழுது பல்கலைக்கழக நிர்வாகம் மட்டுமல்ல, வரலாற்றுத்துறை, பொருளியல் துறை, புவியியல் துறை, தமிழ்துறை, இந்து நாகரிகத்துறை ஆசிரியர்களும் மாணவர்களும் இணைந்து அங்கு ஒரு அகழ்வாய்வை மேற்கொண்டார்கள். அப்பொழுது ஒரு இளம் விரிவுரையாளராக ஓடியாடி திரிந்த பேராசிரியர் கிருஷ்ணராஜா இன்று திரும்பவும் நடைபெறுகின்ற அகழ்விலே ஒரு முக்கிய ஆலோசகராக கடந்த கால ஆனக்கோட்டை அகழ்வாய்வின் முக்கியத்துவத்தை மக்களுக்கும் மாணவர்களுக்கும் வெளிப்படுத்துகின்ற ஒருவராக அங்கே காட்சி தந்திருப்பதும் எங்கள் இங்கே ஒரு முக்கியமான விடயமாகும். இந்த இடத்திலே நாங்கள் அகழ்வு செய்வதற்கு ஒரு முக்கிய காரணம், யாழ்ப்பாண குடாநாட்டில் முதல் முறையாக ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அந்த இடத்திலே கண்டுபிடிக்கப்பட்டன. அதற்றோடு அந்த எலும்புக்கூட்டின் ஒரு தலைமாட்டு பகுதியில் நிவேதனப் பொருட்கள் போடப்பட்ட மண் சட்டியில் இருந்து ஒரு முத்திரை மோதிரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த முத்திரை மோதிரத்திலே சிந்துவெளி குறியீடுகளும் அதற்கு கீழே ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட பிராமி எழுத்தும் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பிராமி எழுத்து ஒரு சிற்றரசனை இனக்குழு தலைவருக்குரிய பேராக கோவேதம், கோவேதன், கோவேதா என்று வாசிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முத்திரை தென்னாசியாவிலே மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பாக பார்க்கப்பட்டது. சிந்துவெளி எழுத்தை வாசிக்கின்ற பலரும் ஆனக்கோட்டை முத்திரைக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் கண்டுபிடிக்கப்பட்டு பல்கலைக்கழக அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்ட அனைத்து பொருட்களையும் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலே இழந்து விட்டோம். அதே நேரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆனக்கோட்டையும் மக்கள் வாழ முடியாத ஒரு ஒதுக்குப்புறமாகவும் அமைந்து விட்டது. ஆகவே வட இலங்கைக்கு வருபவர்கள் ஆனக்கோட்டை எங்கே என்று கேட்டால் நாங்கள் பெருமையோடு அந்த இடத்தை அழைத்து செல்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் தான் அந்த ஆனக்கோட்டை என்ற இடத்திலே ஒரு அகழ்வு செய்ய வேண்டும் என்ற ஒரு உந்தல் ஆர்வம் நீண்ட காலமாக பலருக்கு இருந்தது. இந்த ஒரு நிலையில்தான் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் இங்கே வருகை தந்த சுப்பிரமணியம் விசாகன் என்பவர், அவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக வரலாற்றுத் துறையில் ஒரு உதவி விரிவுரையாளராக இருந்து இப்பொழுது லண்டனில் வசிப்பவர். அந்த இடத்தை ஆர்வத்தோடு பார்த்துவிட்டு இப்படி இருக்கிற பரிதாபமாக இருக்கிறது என்று கூறி அந்த இடத்திலே ஒரு அகழ்வு செய்ய வேண்டும், அவற்றை பாதுகாக்க வேண்டும் என்று என்னோடு அடிக்கடி தொடர்பு கொண்டார். அது மட்டுமில்லாமல் பிரித்தானியாவில் இயங்கும் தகவல் தொழில்நுட்ப தகவல் மையம் ஒன்றும் சமூக அபிவிருத்தி மையம் மையத்தோடு மரபுரிமை என்ற ஒரு பிரிவும் அங்கே செயற்படுகின்றது. அந்த இரண்டு நிறுவனங்களும் சேர்ந்துதான் மரபுரிமை அமைப்பின் கீழ் இந்த ஆய்வுக்கான நிதியை ஒதுக்கியதனால் கடந்த ஜூன் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி நாலு வரை இன்று வரை அந்த இடத்திலே ஒரு அகழ்வாய்வு நம்மால் மேற்கொள்ளப்பட்டது. இந்த அகழ்வாய்வின் முக்கியத்துவம் என்னென்றால், இது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஒரு நவீன தொழில்நுட்ப வசதியோடு அகழ்வை செய்வதற்குரிய வசதி இலங்கையில் மட்டுமல்ல தென்னாசியாவிலே இருக்கவில்லை. பேராசிரியர் ரவிராஜ் போன்றவர்களுக்கு தெரியும், இன்றைக்கு தொல்லியல் என்பது நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக அது இல்லாமல் செய்யப்படுகின்ற ஆய்வுகள் நம்பகரமான விஞ்ஞானபூர்வமான முடிவுகளாக அங்கீகரிப்பதற்கு அங்கீகரிக்கப்படுவதில்லை. அந்த வசதிகள் அனைத்தையும் நாங்கள் பயன்படுத்தினோம் என்று கூறா முடி விட்டாலும் இலங்கையிலே இதுவரை பயன்படுத்தப்படுகின்ற நவீன தொழில்நுட்ப வசதிகளோடு மிகப்பெரிய அளவில் யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய அளவில் விஞ்ஞானபூர்வமான அகழ்வு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அந்த அகழ்வு என்பது தனி மனித முயற்சி அல்ல, பலருடைய கூட்டு முயற்சி. இங்கே நாங்கள் அழைத்திருக்கின்ற கலாநிதி, நீங்கள் நினைக்கலாம் சிங்களத்தில் பே தமிழில் பேசுவது அவர்களுக்கு தெரியாமல் இருக்கும் என்று, இல்லை, அவர்களுக்கு நன்கு தமிழ் பரிச்சயமானது. எங்களுடைய தொல்லியல் கலாச்சார மாணவர்களுக்கும் சிங்களமும் ஓரளவு பரிச்சயமானது. அதுவும் கடந்த ஒரு மாத காலத்தின் பின்னர் அந்த மொழி பாவனை என்பது பெரிதும் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. கலாநிதி நிமல் பெரேரா அவர்கள் வந்து ப்ரீ ஹிஸ்டரியில் வரலாற்றுக்கு முற்பட்ட கற்காலம் பற்றிய ஆய்வுகளிலே கலாநிதி பட்டம் பெற்றவர். மொனாஸ் பல்கலைக்கழகத்தில் அதற்கான கலாநிதி பட்டத்தை பெற்றது மட்டுமல்லாமல் பல வெளிநாட்டு தொல்லியல் அமைப்புகளோடு அகழ்வாய்விலே பங்கு பெற்றிருக்கவர், அனுபவமுடைய ஒருவர். கலாநிதி சிராந்தரணிய கலவுக்கு பின்னர் அந்த ப்ரீ ஹிஸ்டரியை பற்றி பேசக்கூடிய ஒருவர் கலாநிதி நிமல் பெரேரா. அவரை நாங்கள் ஒரு விஞ்ஞானபூர்வமான ஆய்வு அவசியம் கருதி அவரை எங்களுடைய ஆய்விலே இணைத்து கொண்டுள்ளோம். இங்கே வீற்றிருக்கின்ற திரு சம்பத் அவர்கள் இலங்கையில் உள்ள மிக மூத்த அகழ்வாய்வாளர். அவர் இலங்கை தொல்லியல் திணைக்களத்தில் மட்டுமல்லாமல் பிற நாட்டு தொல்லியல் அமைப்புகளோடு இணைந்து பல ஆய்வுகளை செய்தவர். அவரையும் எங்களுடைய ஆய்விலே நாங்கள் உட்படுத்தி இருக்கின்றோம். அங்கே இருக்கிற நதீரா என்பவர் இண்டிவிஜுவலாகவே தன்னுடைய தொல்லியல் பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர். அவர் இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் உள்ள தொல்லியல் அமைப்புகளோடு இணைந்து பல பணிகளை ஏற்படுத்தி செய்து கொண்டு வருபவர்.
அவரை நாங்கள் எங்களுடைய அகழ்விலே கண்டுபிடிக்கப்படுகின்ற மட்பாண்டங்களை வரைவதற்கும் காலம் வடிவத்தை தீர்மானிப்பதற்காகவும் எங்களுடைய ஆனைக்கோட்டை அகழ்வுகளை பயன்படுத்தி இருக்கின்றோம்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.